வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அன்பர்களின் கேள்விகளும் அருள் தந்தையின் பதிலும். சுவாமிஜி, ஒரு வயிற்றில் பிறக்கும் இரட்டை குழந்தைகள் ஏன் வித்தியாசமாக உள்ளன? அருள் தந்தையின் பதில்: இரட்டை குழந்தை உருவாகி வளரும்போது தாயினுடைய வயிற்றில் அந்த இரண்டுக்கும் ஒரே மாதிரியான இரத்த ஓட்டம் இருக்காது. ஒரு பக்கத்துக்கும் மறுபக்கத்துக்கும் இரத்த ஓட்டத்தில் வித்தியாசம் ஏற்படும். அது மட்டும் அன்று, இரட்டை குழந்தைகள் என்றாலும் இரண்டும் ஒரே நேரத்தில் பிறப்பது இல்லையே. ஒரு நிமிடம் வித்தியாசமானாலும் கோள்களின் எல்லா கோணங்களும் மாறிப்போய் விடுகின்றன. அதனாலும் ஓரளவு பேதகம் பேதமாகும். பஞ்சாங்க ரீதியாக நட்சத்திரம் ஒன்றாக இருக்கலாம், ஆனால் லக்கினம் கூட ஒன்றாக இருக்கலாம், ஆனால் டிகிரி மாறியிருக்கும். அதற்கு தக்கவாறு ஒன்றுக்கொன்று வித்தியாசம் இருக்கும். இதனால் உடல் நலம், மனவளம், நோய்கள் வருவது, ஆயுட்காலம் இவற்றில் வித்தியாசம் உண்டாகும். எப்படி என்றால், ஒரே மரத்தில் காய்த்து பழுத்த பழங்களை உரித்து சாப்பிடும்போது ஒரு பக்கம் சுவையாக இருக்கிறது, இன்னொரு பக்கம் சிறிது புளிப்பாக இருக்கிறது. இதற்கு காரணம் வெளிச்சம்பட்ட இடமும் காற்றுப்பட்ட இடமும் சீக்கிரமாக பழுத்து இருக்கின்றன. வெளிச்சம் காற்று படாமல் இருட்டாக உள்ள இடத்தில் அது பக்குவப்படக்கூடிய வேகம் கொஞ்சம் குறைவாக இருக்கிறது. அதே போல வயிற்றில் உருவாகக்கூடிய இரட்டை பிண்டமும் பற்றி கருவ கருவமையும் காலத்தில் தாயின் இரத்தம் கலந்தவற்றில் ஓடுவதில் பேதம் ஆகும் என்று கொடுத்திருக்கிறார்கள். கோள்களின் கோணங்கள் மாறுபடுவதால் வளர்ச்சி காலத்தில் கூட எல்லாம் மாறுபடும், நன்றாக இருக்கும். பல குணங்கள் அந்த மாறுபாட்டு ஓடு இருக்கத்தான் செய்யும். வாழ்க வளமுடன். அடுத்து ஒரு கேள்வி. முக்கியமான காரியங்களை தொடங்கும் போது வாரம், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் என்ற பஞ்ச அங்கங்களையும் பார்க்க வேண்டும் என்று சொல்கிறார்களே, இது ஏன் சுவாமிஜி? அருள் தந்தையின் பதில்: மனிதன் எடுக்கின்ற காரியத்தை வெற்றிகரமாக முடிக்க இயற்கையின் துணையை நாடுதல் பழக்கத்திலிருந்து வருகிறது. தமக்கு ஏற்ற கோள்களின் நிலைகளிலிருந்து நன்மையே கிடைக்கின்ற காலத்தை கணிக்கவே அந்த ஐந்தையும் பார்க்கின்ற பழக்கத்தை வைத்தார்கள். இந்த விஞ்ஞான காலத்தில் இவ்வளவையும் பொருத்தி பார்க்கவே முடியாது. கப்பலும் வானூர்தியும் புகைவண்டியும் நாள் நேரம் பார்த்து புறப்பட முடியுமா? காலத்தால் அத்தகைய நம்பிக்கை கரைந்து போம். வாழ்க வளமுடன். அடுத்த ஒரு கேள்வி.
ஆன்மீக பாதையிலுள்ளோர் ஜாதகம் போன்றவற்றில் அதீத நம்பிக்கை கொள்வது அவர்களது ஆன்மீக முன்னேற்றமின்மையை தானே குறிக்கின்றது சுவாமிஜி? அருள் தந்தையின் பதில்: சரியே. எனினும் ஜோதிடம் மீது கொள்ளும் பயம் புற மனக்குருட்டு தைரியத்தால் வெல்லப்பட வேண்டியதல்ல. அது அகம் ஆழ்ந்து அகம் ஆழ்ந்து தவத்தால் வரும் மனோபலத்தாலும் விழிப்பு நிலையாலும் கையாளப்பட வேண்டியது. எடுத்துக்காட்டாக பெண்ணுக்கு வரன் பார்க்கும் போது ஜாதகம் பொய் என்று எண்ணி எவனோ ஒருத்தனுக்கு கட்டிக் கொடுங்கள் என்று சொல்லவில்லை. எனினும் பஞ்சபூத நவகிரக தவம் செய்து கிரகங்களோடு இணக்கமாய் நிற்கும் நிலையில் துரியம் ஆழ்ந்த எண்ணத்தின் ஆற்றல் தூய்மை பெருகிய நிலையில் கிரகங்களின் நற்செயல் விளைவும் தங்களது விழிப்புணர்வும் இணைந்து ஓர் நல்ல பையனை மணமகனாய் தரும். ஆக குருட்டு தைரியம் வேண்டாம், பயமும் வேண்டாம் என்றுதான் சொல்கின்றேன். ஜாதகம் மீது வைக்கும் நம்பிக்கையை விட தவம் மீது அதிக நம்பிக்கை கொள்ளும் வரை உங்கள் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு பாதகமில்லைதானே? வாழ்க வளமுடன். அடுத்து வரும் கேள்வி, இன்பம் தருவது தான் துன்பமும் தருகின்றது என்கிறார்களே சுவாமிஜி. அருள் தந்தையின் பதில்: அது சரியே. எந்த ஒன்றும் அளவு முறைக்குள் நிற்கையில் இன்பமே. அளவு முறை மீறிய இன்பம் என்றும் துன்பமே. பல் சொத்தையென பல் மருத்துவரிடம் போனால் மருத்துவர் பொக்கை வாயாய் மாற்றினால் பல்வலி வரவே வரா வராதே என சொன்னால் எப்படி இருக்குமோ அப்படித்தான் இன்பம் துன்பமானால் இன்பம் தரும் பொருளை முற்றிலும் துறக்க சொல்லும் ஓர் ஆன்மீக பாதையும் பல் சொத்தையை மட்டும் சரி செய்து பல்லை சீராய் இயங்க செய்வது போன்றது. துன்பம் தந்த பொருளை அளவு முறைக்குள் நிற்க செய்து பின் துன்பம் தந்த பொருளையே இன்பமாய் பின் மாற்றித் தரும் தவ தற்சோதனை தந்த நம் வேதாத்திரிய பாதை. தவத்தில் கரை, மனத்தில் தற்சோதனையை விதை, துன்பமெல்லாம் இன்பமாகிவிடும். அனைத்தும் அளவு முறை கண்டிடும். வேதாத்திரிய முக்தி பின் தானாய் கிட்டிடும். அகம் ஆதியாகும் நாளது தானாய் குறிக்கப்படும் நம் ஆன்மீக பயணத்திலே. குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க வளமுடன்.